ஸோ அதுக்காக மூணு வளையம். உங்களுக்கு வந்து இல்லை கேப் சின்னதாக போதும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு விரல் வச்சு போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து மூணு விரல் வச்சு தான் நம்ம இதை போடுறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த இந்த ஒயரை ஃபஸ்ட்டு இப்படி வச்சுக்கிறேன். ஓகேங்களா? சென்டரில். அடுத்து நம்ம இதை அப்படியே வந்து ரவுண்ட் பண்ணி கொண்டு வர்றோம். இந்த விரல் கேப் வந்து கொஞ்சம் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு விரல் இப்படி வச்சுக்கலாம். இந்த விரலை கொஞ்சம் கேப் வச்சுக்கணும். வச்சுட்டு இது இப்படி கொண்டு வர்றோம். கொண்டு வந்துட்டு இப்படி ரைட் சைட் கொண்டு வாங்க. ஓகேவா? அதாவது இந்த விர இது இப்படி ஒயர் இருக்கு, இப்படி கொண்டு வாங்க. இந்த ஒயர் இந்த பக்கம் இருக்கணும், வலது பக்கம். நம்ம இது லெஃப்டாக கொண்டு வரோம். லெஃப்டாக கொண்டு வந்துட்டு மறுபடியும் பாருங்கள், இப்படி கையை திருப்பிக்கிறோம். அடுத்து மறுபடியும் இன்னொரு ரவுண்டு கொண்டு